வீரப்பனால தானே நாங்கள்லாம் ஜெயிலுக்கு போனோம். செய்தது அதிரடிப்படை, அட்டூழியங்களை நிறைவேற்றியது அதிரடிப்படை, அங்கே இருக்கிற மக்களை கொடுமைப்படுத்தியது அதிரடிப்படை, சிரமப்படுத்தியது அதிரடிப்படை, அங்கே இருக்கிற பெண்களை ஒரு சில பேரை கற்பழித்தது அதிரடிப்படை, கொன்றது அதிரடிப்படை. இந்த மக்களுக்கு யார் மீது வன்மம் வர வேண்டும்? நாற்றாம்பாளையத்திலிருந்து அழைத்து வந்து ஏன் மெடிக்கல் வைத்து கொடுக்க வேண்டும்? உள்ளூரில் இருக்கிற எத்தனையோ பேர் வேலை இல்லாமல் இருந்திருப்பார்கள், அங்கே நீங்கள் வந்து வேலை கொடுத்திருக்கலாம். அப்ப வீரப்பனாரை பிடிக்க வேண்டுமானால் வீரப்பனார் அளவு கடந்த பாசம் வைத்திருக்கிற மாரியம்மாளை தனக்கு பக்கத்திலே வைத்திருந்தால் எந்த நேரத்திலும் வீரப்பனார் மாரியம்மாளை பார்க்க வருகிற போது நாம் கைது பண்ணி விடலாம், பிடித்து விடலாம் என்கிற இரட்டை தன்மை. மாதேஸ்வரமலை இன்ஸ்பெக்டர் தினேஷ் மாரியம்மாளை மாதேஸ்வரன் மலைக்கு விசாரணைக்காக அழைத்து வாருங்கள் என்று உத்தரவிடுகிறார். அதற்கு பயந்த மாரியம்மாள் டிஎஃப்ஓ சீனிவாசன் அந்த இடத்திலே காப்பாற்ற மறுக்கிறார். வீரப்பனாருடைய சொந்த தங்கை மாரியம்மாள் விஷம் குடித்து தற்கொலை செய்தார். குழந்தானும் குருநாதனும் குறிபார்த்த அந்த துப்பாக்கி முனைகளின் குண்டுகள் டிஎஃப்ஓ சீனிவாசனின் முதுகை பதம்பார். தெளிந்த நீரோடையில் ரத்தம் தெரிக்கிறது. ரத்தமும் தண்ணீரும் ஒன்றாக கலக்க ரெண்டு குண்டு அடிபட்டதும் தட்டு தடுமாறி தண்ணிக்குள்ளேயே விழுந்து முகம் தண்ணீருக்குள்ளேயே பதி சுட்டு முடித்ததும் சிறிது நேரத்தில் வீரப்பனார் அங்கிருந்து வந்து டிஎஃப்ஓ சீனிவாசனை தண்ணீருக்குள் கிடந்தவரை காலால் சற்று தள்ளி பார்க்கிறார். உயிர் இருப்பதைப் போல உணர்ந்த வீரப்பனார் அவர் பங்கிற்கு துப்பாக்கி வைத்து நெஞ்சிலே ஒரு ஈடை கிளப்பு.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா mukil veerapan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து டிஎஃப்ஓ சீனிவாசன் அவர்களுக்கு சிலை வச்சதா ஒரு தகவல் இருக்குங்களே, உண்மைங்களா அது?
இல்லை, அவர் பிறந்த ஊரில் அந்த மாரியம்மன் திருத்தலத்தை கட்டி கொடுத்ததால் அந்த மாரியம்மன் திருத்தலத்திற்குள்ளேயே ஆள் உயர புகைப்படம் ஒன்று பெரிதாக வைத்திருக்கிறார்கள். அதற்கும் சேர்த்து பரிகார பூசைகள் பண்ணுகிறார்கள்.
ஓகே.
இப்பொழுது கடந்த ஆண்டு அவருக்கு அந்த கோவிலின் முன்பாகவே ஒரு சிலையை நிறுவியிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால் வீரப்பனாரை புரிந்து கொள்ளவில்லை என்று தான் நான் கருதுகிறேன்.
ம்
சொந்த உறவுகளே அங்கே போய் விசாரிக்கும் போது அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், வீரப்பனால தானே எங்களுக்கு இவ்வளவு பெரிய இழப்பு வந்தது, வீரப்பனால தானே நாங்கள்லாம் ஜெயிலுக்கு போனோம். செய்தது அதிரடிப்படை, அட்டூழியங்களை நிறைவேற்றியது அதிரடிப்படை, அங்கே இருக்கிற மக்களை கொடுமைப்படுத்தியது அதிரடிப்படை, சிரமப்படுத்தியது அதிரடிப்படை, அங்கே இருக்கிற பெண்களை ஒரு சில பேரை கற்பழித்தது அதிரடிப்படை, கொன்றது அதிரடிப்படை. இந்த மக்களுக்கு யார் மீது வன்மம் வர வேண்டும்?
அதிரடிப்படை.
அதிரடிப்படை மீது வர வேண்டிய வன்மத்தை வீரப்பனார் மீது திணித்தது யார்? அரச பயங்கரவாதம், டிஎஃப்ஓ சீனிவாசன் போன்றவர்கள்.
டிஎஃப்ஓஸ்.
ஆக இதற்கு பரிகாரம் தேட வேண்டும் என்ற ஒரு பெரிய இருமாப்போடு இருந்த வீரப்பனாருக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. என்ன வாய்ப்பு?
நாற்றாம்பாளையத்தில் தனது தங்கையை கட்டி கொடுத்து அழகு பார்த்த வீரப்பனார் நாற்றாம்பாளையத்து சொந்த அத்த மகனான அர்ஜுனனை கைது செய்து மாரியம்மாளுடன் வாழ விடாமல் தடுத்து மாரியம்மாளை அழைத்து கொண்டு கோபிநத்தத்திலே குடி கொண்டு வந்து குடியமர்த்தியது மட்டுமல்லாமல் டிஎஃப்ஓ சீனிவாசன் தங்கை மாரியம்மாளுக்கு தொகுப்பு வீடு கட்டியதில் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து அந்த வீட்டிலே ஒரு மெடிக்கலை வைத்து கொடுத்து அந்த மெடிக்கலிலே பணியாற்ற செய்து அதற்கு ஒரு சிறிய ஊதியமாக டிஎஃப்ஓ சீனிவாசன் கொடுக்கிறார். நாற்றாம்பாளையத்திலிருந்து அழைத்து வந்து ஏன் மெடிக்கல் வைத்து கொடுக்க வேண்டும்? உள்ளூரில் இருக்கிற எத்தனையோ பேர் வேலை இல்லாமல் இருந்திருப்பார்கள், அங்கே நீங்கள் வந்து வேலை கொடுத்துருக்கலாமே. அப்போ வீரப்பனாரை பிடிக்க வேண்டுமானால் வீரப்பனார் அளவு கடந்த பாசம் வைத்திருக்கிற மாரியம்மாளை தனக்கு பக்கத்திலே வைத்திருந்தால் எந்த நேரத்திலும் வீரப்பனார் மாரியம்மாளை பார்க்க வருகிற போது நாம் கைது பண்ணி விடலாம், பிடித்து விடலாம் என்கிற இரட்டைத்தன்மை. இறுதியாக என்ன நடந்தது? மாரியம்மாள் அவர்கள் வீரப்பனாரை ஒரு வாரத்திற்கு முன்பு சந்தித்திருக்கிறார். தேவையான உதவிகளை நான் செய்கிறேன், தைரியமாக இரு என்று தங்கைக்கு ஆறுதல் கூறிவிட்டு போயிருக்கிறார். மாதேஸ்வரமலை இன்ஸ்பெக்டர் தினேஷ், ஏற்கனவே நாம் பேசியிருக்கிறோம், படுகொலை செய்யப்பட்ட தினேஷ் மாரியம்மாளை மாதேஸ்வரன் மலைக்கு விசாரணைக்காக அழைத்து வாருங்கள் என்று உத்தரவிடுகிறார்.
ம்.
அதற்கு பயந்த மாரியம்மாள் டிஎஃப்ஓ சீனிவாசன் அந்த இடத்திலே காப்பாற்ற மறுக்கிறார். வீரப்பனாருடைய சொந்த தங்கை மாரியம்மாள் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொள்கிறார். ஊர் பொதுமக்கள் வீரப்பனாரிடத்தில் போய் சொன்ன தகவல், டிஎஃப்ஓ சீனிவாசன் தான் மாரியம்மாளை கள்ளத்தனமான உறவு வைத்திருந்து விட்டு கலட்டி விடுகிற நேரத்தில் தங்கை மனசு பொறுக்காமல் கணவனையும் இழந்து அண்ணனையும் இழந்து நாம் இப்படி நடுத்தெருவில் நிற்கிறோமே, இப்பொழுது காம வெறியரான தினேஷ் என்கிறவன் நம்மை மாதேஸ்வரன் மலைக்கு அழைக்கிறானே, நாம் ஒரு வீரனுடைய தங்கச்சி எப்படி மாதேஸ்வரன் மலையில் போய் இது போன்ற அரக்கர்களிடம் தலைகுனிந்து நிற்பது என்று யோசித்த மாரியம்மாள் மருந்தை குடித்து விட்டு தற்கொலை செய்து கொள்கிறார்.
ம்.
இந்த செய்தியும் மகத்தான மண்ணுரிமை தலைவர் வீரப்பனாருக்கு பரிமாற்றம் செய்யப்படுகிறது. நாள் குறிக்கிறார். இனிமேலும் இந்த டிஎஃப்ஓ சீனிவாசனை நாம் உயிரோடு விட்டிருந்தால் சூனியமாக நம்மளையும் கொலை செய்து விடுவான் என்று கருதிய வீரப்பனார் தம்பி அர்ஜுனனை காட்டிற்குள் வரவழைக்கிறார். வரவழைத்து டிஎஃப்ஓ சீனிவாசனை நான் சரண்டராகிறேன் என்று சொல்லி காடுகளுக்குள் உன்னால் அழைத்து வர முடியுமா என்று கேட்கிறார். நான் பேசிக்கொள்கிறேன். வீரப்பனை விட ஒரு நூறு மடங்கு மூளைசாலி அர்ஜுனன், தம்பி அர்ஜுனன்.
உடனடியாக தம்பிக்கு ஒரு யோசனை வருகிறது. சரி, டிஎஃப்ஓ சீனிவாசனை எப்படியாவது ஏமாற்றி காட்டுக்குள் அழைத்து சென்று விட்டால், நம்பகத்தன்மையை உருவாக்கி அழைத்து சென்று விட்டால் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று அர்ஜுனன் கருதுகிறார். உடனடியாக அர்ஜுனன் சீனிவாசனிடத்திலே வந்து பேசுகிறார். எங்கள் அண்ணன் உங்களிடத்திலே சரண்டராகிறார். அலங்காட்டில் இருக்கிற இறக்கே பள்ளத்திலே வந்து உங்களிடத்திலே ஆயுதங்களை ஒப்படைத்து விட்டு உங்கள் முன்னிலையில் சரண்டராகிறார். நீங்கள் தைரியமாக வாருங்கள், அண்ணன் உங்களை பார்ப்பதற்கு ஆசைப்படுகிறார் என்று டிஎஃப்ஓ சீனிவாசனிடத்திலே பேசுகிறார். இன்னும் ஒரு வார காலம் இருக்கிறது பொங்கல் திருநாள் கொண்டாடுவதற்கு. மண் சுமந்த வீடுகள், புற்றுமண்ணை வெட்டி எடுத்து குழைத்து அது வீடுகளில் பூசி காவி மண் அடித்து சுண்ணாம்பை அடித்து அழகு பார்த்து தமிழர் விழாவை கொண்டாடுகிற காலச்சூழல் இருந்தபோது உடனடியாக இந்த செய்தி டிஎஃப்ஓ சீனிவாசனிடத்திலே பரிமாற்றமாகிற போது சீனிவாசன் அவர்கள் அங்கே முக்கியமான நபர்களை, குறிப்பாக வீரப்பனாருடைய பாலிய நண்பராக இருக்கிற டிபி perumal, வீரப்பனாருடைய சொந்த சித்தப்பாவான கீரியான், இன்னும் பிற இன்னும் பிறர் ஒரு ரெண்டு மூணு பேர்களை அழைக்கிறார். முத்துசாமி கவுண்டர் தோட்டம் என்கிற ஒரு தோட்டத்திற்கு அழைத்து veerapan சரண்டராவதாக சொல்லுகிறான். நாம் போய் அவன் இடத்துல இருக்கிற ஆயுதங்களை வாங்கி கொண்டு அவனை சரணடைய வைத்து விடுவோம் என்று டிபி perumal மற்றவர்களிடம் பேசுகிற போது டிபி perumal சொல்லுகிறார், ஐயா, அவன் வெற்றிலையில் சத்தியம் செய்து நான் நிச்சயமாக இந்த இது போன்ற கொலைகளை நான் செய்யவே மாட்டேன் என்று மேட்டுக்கல் முனியப்பசாமியிடம் சத்தியம் செய்த போது கூட ஐந்து பங்காளிகளை சுட்டு வீழ்த்தியவன் இவன். இவனை எப்படி நாம் நம்புவது? ஆகையால் இவன் பேச்சை நம்ப முடியாது, நீங்கள் வேண்டுமானால் போங்க அப்படி என்று டிபி perumal சொல்லுகிறார். இல்லை இல்லை, வீரப்பனாரும் ஒரு மிகுந்த நம்பிக்கையோடு நம்மளை கூப்பிட்றான், நம்ம இப்போ போய் அவனை சரண்டர் பண்ணிட்டோம்னா நம்ம வேலை முடிஞ்சது அப்படின்னு அந்த முத்துசாமி கவுண்டர் தோட்டத்தில் உட்காந்து பேசுகிறான். எவ்வளவோ எடுத்து சொல்லுகிறார்கள் டிஎஃப்ஓ சீனிவாசனத்தில் அவனை நம்ப வேண்டாம் என்று. வீரப்பனாரை நம்பினால் ஆபத்தென்றெல்லாம் பேசுகிறார்கள். ஆனால் யார் பேச்சையும் கேட்ட பாடில்லை டிஎஃப்ஓ சீனிவாசன். பலகட்ட பேச்சுவார்த்தை போகிறது. இருந்தாலும் அர்ஜுனிடத்திலே அவ்வப்பொழுது அறிவுரையை கேட்டுக்கொள்கிறார். அர்ஜுனன் அசாத்தியமாக நிச்சயமாக அண்ணன் சரணடைவதிலே குறியாக இருக்கிறான். காடுகளுக்குள் அவனால் பயணிக்க முடியவில்லை, திருமணம் நடந்துவிட்டது, மாசமாக இருக்கிறாள் மனைவி, ஆகையால் காட்டு வாழ்க்கையை அவன் இனிமேல் தேர்வு செய்ய முடியாது. அவன் இதுவரை செய்த குற்றங்களுக்கு என்ன தண்டனையோ அதை அனுபவித்து விட்டு அவன் எளிய மக்களோடு வந்து வாழட்டும் என்றெல்லாம் அர்ஜுனன் ஆசை வார்த்தை சொன்னதை நம்பி டிஎஃப்ஓ சீனிவாசன் ஒரு முடிவெடுத்து கிளம்ப புறப்படுகிறார். முத்துசாமி கவுண்டர் தோட்டத்திலே உட்கார்ந்து பேசி எல்லாம் முடிவெடுத்ததுக்கு பிறகும் கூட மற்றவர்கள் யாரும் இசைவு தரவில்லை.
இரவெல்லாம் யோசித்து கொண்டிருக்கிறார் டிஎஃப்ஓ சீனிவாசன். என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம் என்றெல்லாம் யோசித்து விட்டு கிளம்பலாம், நாளை இரவு அதிகாலையிலே கிளம்பி போய்விட்டால் நாம் நிச்சயமாக வீரப்பனை சரணடைய செய்து விடலாம் என்று கருதினார். அன்றைக்கு இரவு பதினோரு மணியில இரவு பதினோரு மணி வரை அனைவரும் உட்கார்ந்து பேசிவிட்டு அந்த பேச்சின் முடிவில் டிஎஃப்ஓ சீனிவாசனிடத்திலே டிபி perumal சொல்லுகிறார், நாங்கள் உங்களை நம்பி வருகிறோம், எங்களுக்கு என்ன உத்தரவாதம்? உங்களை சுடுகிறானோ இல்லையோ, நான் அவனுடன் சிறிய வயதிலேயே நண்பராக இருந்து அவனுக்கே துரோகம் செய்ததாக அவன் கருதுகிறான். உங்கள் பக்கம் இருப்பதால் நான் துரோகம் செய்து விட்டதாக எண்ணுகிறான். ஆகையால் ஒருவேளை உங்களுக்கு பேராபத்து வந்தால் எங்களையெல்லாம் காவல்துறை அள்ளி கொண்டு போய் கொன்று விடுவார்கள். இல்லை எங்களுக்கு ஆபத்து என்றால் உங்களை இந்த அரசாங்க பணியிலிருந்து நீக்கி விடுவார்கள் என்றெல்லாம் இப்படி பலகட்ட முறை பேசப்படுகிறது. உடனடியாக டிஎஃப்ஓ சீனிவாசன் அன்றைக்கு இரவு தனது அலுவலக பணியிலே உட்கார்ந்து கொண்டு, நான் வீரப்பனாரை சரண்டர் செய்வதற்காக காட்டுக்குள் புறப்படுகிறேன். இது நான் தனிப்பட்ட ரீதியாக எடுத்த முடிவு. இந்த முடிவிற்கு பின்னால் யாரும் இல்லை. என்னுடன் நான் ஒரு நாலைந்து பேரை நான் அழைத்து செல்லுகிறேன் என்று அவர்கள் பெயரெல்லாம் எழுதி, ஒருவேளை இதிலே எனக்கு ஏதாவது ஒரு துயரமோ துன்பமோ நேர்ந்தால் என்னுடன் வரக்கூடியவர்கள் யாரும் இதற்கு பொறுப்பாளிகள் அல்ல. அவர்கள் என்னை போக வேண்டாம் என்றுதான் பல முறை அறிவுறுத்தினார்கள். ஆனால் போகாமல் இருந்துவிட்டால் veerapan சரண்டராக மாட்டான், போனால் சரண்டர் ஆயிடுவான் என்கிற நம்பிக்கையில் நான் போய் வருகிறேன். இப்படிக்கு டிஎஃப்ஓ சீனிவாசன் கடிதத்தை எழுதி டிபி perumal அவர்களுடைய ஆசையாக வளர்த்த மூத்த பெண் குழந்தையிடம் கொடுத்து விட்டு, விடிந்தால் இந்த கடிதத்தை கொண்டு போய் அதிகாரிகளிடத்தில் இதை கொடுத்து விடுங்க, நாங்கள் புறப்பட்டு போகிறோம் என்கிற போது இரவு மழை பெய்கிறது. மழை பெய்து முடிந்ததும் அதிகாலை மூன்று மணிக்கெல்லாம் டிஎஃப்ஓ சீனிவாசன் எல்லோர் வீட்டுக்கும் போய் டிபி perumal, கீரியான் போன்றவர்களுடைய அழைப்பின் பேரில் எல்லோரும் வருகிறார். நல்லூர் மாதையன் பல முறை சொல்லியும் டிஎஃப்ஓ சீனிவாசன் கேட்கவில்லை, டிபி perumal சொல்லியும் கேட்கவில்லை. இருந்தாலும் எல்லோரும் போகிற போது வீரப்பனாருடைய தோட்டத்தின் தென்மேற்கு மூலையில் அமைந்திருக்கிற முனியப்பசாமி திருத்தலம் பெரிய சிலையாக இருக்கும். அந்த சிலைக்கிட்ட போய் உட்கார்ந்து பேசும்போது நல்லூர் மாதையன், நான் அந்த சம்பவத்துக்கு நான் வரமாட்டேன், நீங்கள் போயிட்டு வர்றதுனா வாங்கன்னு அவர் கலந்துட்டு அவருடைய தோட்டத்துக்கு வடக்கு புறமாக இருக்கிற தோட்டத்துக்கு கடந்து போய் விட்டார். மீத பேர் அப்பவும் டிபி perumal சொல்லுகிறார், நாங்கள் வரணுமா, பாருங்கள் எதுவும் நடக்காது, சரி என்ன நடந்தாலும் பரவாயில்ல வாங்க போவோம்னு ராத்திரியெல்லாம் பெய்த மழையில் சகதியாக இருக்கிற பகுதிகளை கடந்து தான் போகிறார்.
முனியப்பசாமி திருத்தலத்தில் சாமி கும்பிட்டு விட்டு அங்கே இருக்கிற திருநீரை எடுத்து தீயிலே பூசிக்கொண்டு காடுகளில் பயணமாகிறார்கள். எட்டு கிலோமீட்டர் தொலைவு கடந்தே போக வேண்டும், நடந்தே போக வேண்டும். மேற்கே மாதேஸ்வரன் மலை தொடர்கள் அற்புதமாக காட்சி. கிழக்கே கண்ணுக்கு எட்டிய தூரம் காவேரி கரை புரண்டு ஓடும். மானாந்திர காடுகள் வடக்கு புறமும் தெற்கு புறம் கத்திரிமலை அழகிய தோற்றமும் காட்சி தரும். அப்படியான ஒரு சூழல்ல அடர்ந்த பகுதிக்குள் எட்டு கிலோமீட்டர் நடந்தே செல்கிறார்கள். நடந்து போகிற போது முதலில் சென்றவர் கீரியான், வீரப்பனாருடைய சித்தப்பா. இரண்டாவதாக இன்னும் பிற, மூன்றாவது டிஎஃப்ஓ சீனிவாசன், நான்காவது டிபி perumal, அஞ்சாவதாக அர்ஜுனன் என்றெல்லாம் இப்படி கடந்து போகிறார். மொத்தம் ஆறு பேர் போயிருக்காங்க. போகிற போது இறக்கேகல்லா என்று சொல்லக்கூடிய இறக்கியம்பள்ளத்தில் தெளிந்த நீரோடை, அதிலே ஊறி வருகிற தண்ணீர் தான் இன்றைக்கு கோபிநத்தம் டேமுக்கு வந்து சேருகிற இடமாக. இந்த தெளிந்த நீரோடையில் இயற்கை வளங்கள் நிறைந்த அந்த தண்ணீர், பல மர வேர்களில் உருவான தண்ணீர். தவித்த வாய்க்கு தண்ணீர் குடிக்கலாம் என்பதற்காக ஒரு பள்ளத்தில் இறங்கி டிஎஃப்ஓ சீனிவாசன் முகம் கழுவி தண்ணீர் குடித்து விட்டு நடந்து வந்த இடங்களில் எல்லாம் சகதி ஒட்டி காலணி செருப்பு சகதியாக இருக்கிறது என்பதை தண்ணீர் குடித்து முடித்து விட்டு செருப்பை கழுவி கொண்டிருக்கிற நேரத்தில் வீரப்பனாருடைய முக்கிய படைத்தளபதியாக விளங்கிய சுண்டா என்கிற வெள்ளையனும் குளந்தானும் குருநாதனும் தன்னுடைய துப்பாக்கி குறிபார்த்து நீட்டியவாறு காத்திருக்கிறார். இவர்கள் நடந்து வருகிற போதே முனியப்பசாமி கோயிலில் இருந்தே எத்தனை பேர் வருகிறார்கள், யார் யாரெல்லாம் வருகிறார்கள், எந்த மாதிரி கோணத்தில் வருகிறார்கள், எந்த திசையை நோக்கி வருகிறார்கள் என்பதை கண்காணித்து கொண்டே வீரப்பனார் படையும் செல. இப்போ குளந்தானும் குருநாதனும் சுண்டாவும் துப்பாக்கியை தயார் நிலைப்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த தண்ணீரில் இறங்கி தண்ணீரை குடித்து விட்டு போகிற வழியிலே கேட்கிறார், இன்னும் எவ்வளவு தொலைவு செல்ல வேண்டும்? இன்னும் ஒரு எட்டு கிலோமீட்டர் போகணும். வந்ததே எட்டு கிலோமீட்டர்,
இன்னும் எட்டு கிலோமீட்டர்.
இன்னும் எட்டு கிலோமீட்டரா என்று. என்னடா இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போகிறேன், நம்பலாமாடா என்றெல்லாம் ஒரு விதமாக கேட்டுக்கொண்டே வருகிறார்கள். வந்ததற்கு பிறகுதான் முகம் கழுவி தண்ணீர் குடித்து தன்னுடைய காலணியை கழுவி கொண்டிருக்கிற போது குளந்தானும் குருநாதனும் குறிபார்த்த அந்த துப்பாக்கி நுனைகளின் குண்டுகள் டிஎஃப்ஓ சீனிவாசனின் முதுகை பதம் பார்க்கிறது. தெளிந்த நீரோடையில் ரத்தம் தெரிக்கிறது. ரத்தமும் தண்ணீரும் ஒன்றாக கலக்கிறது. ரெண்டு குண்டு அடிபட்டதும் தட்டு தடுமாறி தண்ணிக்குள்ளேயே விழுந்து முகம் தண்ணீருக்குள்ளேயே பதிந்து போய்விடும். தெரித்து ஓடுகிறார் டிபி perumal. எப்படியும் நம்மளை சுட்டு விடுவார்கள். அப்பொழுது கூட veerapan சொன்னார், டிபி பெருமாளை உசுரோட விடாதே என்று தான் கத்துகிறார். அதற்குள் புதருக்குள் மறைந்து ஓடி ஒளிந்து மாதேஸ்வரமலை நோக்கி ஓடி தப்பித்துக் கொள்கிறார் டி. சுட்டு முடித்ததும் சிறிது நேரத்தில் வீரப்பனார் அங்கிருந்து வந்து டிஎஃப்ஓ சீனிவாசனை தண்ணீருக்குள் கிடந்தவரை காலால் சற்று தள்ளி பார்க்கிறார்.
உயிர் இருப்பதைப் போல உணர்ந்த வீரப்பனார் அவர் பங்கிற்கு துப்பாக்கி வைத்து நெஞ்சிலே ஒரு ஈடை கிளப்புகிறார். தடுக்கிறார் தன்னுடைய சொந்த சித்தப்பான கீரியான். ஏண்டா இவ்வளவு பெரிய காரியத்தை இப்படி பண்ணிவிட்டியடா, ஊரில் நாங்கள்லாம் இன்னமே உசுரோட இருக்கிறதா சாவுறதாடா உங்களால், உங்கள் குடும்பத்தால், ஏண்டா இந்த மாதிரி பண்ணி தொலைக்கிறிய என்று பதறுகிறார். உடனே வீரப்பனார் சொன்னார், நான் செஞ்சால் சரியாக தான் இருக்கு, நீ வீட்டுக்கு கிளம்பு என்று தன்னுடைய சித்தப்பாரை ஆசுவாசப்படுத்தி கிளம்ப சொல்கிறார். சித்தப்பாவிற்கு பெரும் கோபம். தெரித்து ஓடியவர்கள் கோபிநத்தத்திலே போய் சுமார் மாலை மாலை மூன்று நாலு மணிக்கெல்லாம் போய் சொல்லி அங்கிருந்து ஒரு மாட்டு வண்டியை ஏற்பாடு செய்து இறக்கியம்பள்ளத்திற்கு கொண்டு வருகிறார்கள். கொண்டு வருகிற போது பார்த்தால் தலை இல்லை, முண்டம் மட்டுமே அங்கே கிடந்தது. உடனடியாக அந்த முண்டத்தை மாட்டு வண்டியிலே ஏற்றி கோபிநத்தம் அரசு நடுநிலைப்பள்ளி வளாகத்திற்கு கொண்டு செல்கிறார். இதற்கு இடையில் என்ன நடந்தது என்பதை நான் காடுகளில் பயணித்த போது வீரப்பனார் என்னிடத்திலே சொன்னது. ஆத்திரம் பொருட்களை கருப்பு குறை குறைன்னு அறுத்துவிட்டேன், எப்படி விடுறதா அவனா காண்டார் விழிப்பேனா, அறுத்து வச்சிருந்தேன் கொஞ்சோண்டு பெட்ரோலு வச்சு கொளுத்தி விட்டேன், எல்லா மசரும் அப்படியே தீஞ்சு போச்சு நெருப்பில். முத்து இருந்துச்சு பக்கத்தில், முத்துலட்சுமி மனைவியை சொல்கிறாரு, இந்தா இதை ஃபுட்பால் விளாண்டு பாரு, நல்லா உருளும்.
ம்.
முத்துலட்சுமி அந்த தலையை கால்பந்து விளையாடி இருக்கு. அவ்வளோ பெரிய வன்மம். இதற்கிடையில் சேத்துக்குழி மனைவியும் அங்குதான் இருந்ததாக சில செய்திகள் இருக்கிறது. பிறகு அந்த மண்டை ஓடை எடுத்துக்கொண்டு தெற்குப்புறமாக காடுகளில் பயணித்து தமிழ்நாட்டு எல்லையில் இருக்கிற அடர்ந்த வனப்பகுதிக்குள் ஒச்சரப்பன் திருத்தலத்தில் சூலாயுதங்கள் நிறைய இருக்கும். இந்த சூலாயுதத்தில் தான் நான் செய்தது சரியென்றால் எனக்கு உத்தரவு, நான் செய்தது தவறென்றால் என்னை மன்னித்து விடு என்று அந்த மண்டை ஓடை அந்த சூலாயுதத்தில் குத்தி வைத்து விட்டு சென்றதாக. பிறகு ஒரு பத்து நாள் இருபது நாள் இல்லை, அதை நாயோ நரியோ அந்த எலும்பை கடித்து மிச்சமெல்லாம் போட்டு ஒரு இடத்துல அந்த எலும்புக்கூடு கண்டு ஆறு மாதத்திற்கு பிறகு கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஒரு ஆடு மாடு மேய்க்கிறவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இன்னைக்கு டிஎஃப்ஓ சீனிவாசனுக்கு அசோக் சக்ரா விருது மத்திய அரசால் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் வீழ்த்திய இடத்தில் மிகப்பெரிய நினைவகம் எழுப்பப்பட்டிருக்கிறது இறக்கியகல்லாவில். கர்நாடகாவினுடைய ஒட்டுமொத்த வனத்துறை அதிகாரிகள் பயிற்சி முகாம் அங்குதான் இப்பொழுது நிறுவப்பட்டிருக்கு. வீரப்பனார் எந்த மண்ணில் பிறந்து அகிலத்திற்கும் பறைசாற்றினாரோ அந்த மண்ணில் இன்றைக்கு டிஎஃப்ஓ சீனிவாசன் சிலை செதுக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன? புரிதல் இல்லாத மக்கள். சூனியமைத்து வீரப்பனாரை பிடித்து ஒப்படைத்து விட்டால் நாம் தப்பித்துக் கொள்ளலாம் என்கிற வகையில் செயலாற்றிய டிஎஃப்ஓ சீனிவாசன் அந்த கிராமத்திற்கு நல்லவராக இருக்கலாம். வீரப்பனார் கொலைகாரனாக தென்படலாம். ஆனால் உலகன் பூமிப்பந்தில் கோபிநத்தம் செங்கப்பாடி என்றால் டிஎஃப்ஓ சீனிவாசன் என்கிற பெயர் அடிபடாது. மகத்தான மண்ணுரிமை தலைவர் வீரப்பனார் பிறந்த புண்ணிய மண் என்று உலகம் போற்றுகிறது.
ஆக டிஎஃப்ஓ சீனிவாசன் படுகொலை என்பது பல்வேறு காரணிகளால் நிகழ்த்தப்பட்ட படுகொலை என்பதை சொல்லுகிறதற்கு எனக்கும் உரிமை உண்டு. இதை ஏற்கனவே அன்னார் வீரப்பனார் அவர்கள் உலகத்திற்கே பறைசாற்றி சொல்லியிருக்கிறார் என்பதுதான் உண்மை.
நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயம் சொன்னீங்க சார். நன்றி.
நன்றி.